Aparajith YouTube நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் திருஆண்டாள் இயற்றிய திருப்பாவை பாசுரம் 10ஆம் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை காண்போம். பாடல்: நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். இதன் விளக்கம் என்னவென்றால், மார்கழி மாதத்தின் இன்னொரு இனிமையான காலை. இன்றைய கதை ஒரு அழகான வீட்டு வாசலில் தொடங்குகிறது. அந்த வீட்டுக்குள்ள ஒரு குட்டி கோபிகை இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாள். குழந்தைகளே, வானம் இப்போ முழுசா வெளிச்சமா இருக்கு. பறவைகளெல்லாம் சந்தோஷமா பாடுது. காற்றும் குளிர்ந்தபடியே இனிமையா வீசுது. அது என்ன சொல்லுது தெரியுமா? எழுந்துக்கோ, நல்ல நேரம் வந்துடுச்சு. வெள்ளை உடை அணிந்த கோபிகைகள் எல்லோரும் அந்த வீட்டின் வாசலுக்கு வந்து மெதுவாக கூப்பிடுகிறார்கள். ஏய் தோழியே, நீ எவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவள் தெரியுமா? நீ கண்ணனை பார்க்கப் போகிறவள். அதனால்தான் நாங்களும் உன்னை மதித்து கூப்பிடுகிறோம். நீ பெரியவள்தான், ஆனா எங்களோட சேர்ந்து கண்ணனை போற்றி பாடவா. உன் கதவு திறந்தா நாம் எல்லோருக்கும் கண்ணன் அருள் கிடைக்கும். இது கட்டளை இல்லை, இது அன்போடு செய்யும் அழைப்பு. அந்த அன்பான வார்த்தைகள் கேட்டு குட்டி கோபிகை மெதுவாக எழுந்து உட்கார்கிறாள். வாசலுக்கு வந்து தோழிகளை பார்த்து புன்னகை செய்கிறாள். அவள் கதவை திறந்ததும் அந்த வீட்டில் ஒரு தெய்வீக ஒளி பரவுகிறது. எனவே இந்த பாசுரம் வழியாக ஆண்டாள் நமக்கு சொல்லும் எளிய செய்தி என்னவென்றால், பெரியவராக இருந்தாலும் பணிவாக இருக்கணும். பக்தி இருந்தால் அதை எல்லாரோடும் பகிரணும். அகந்தை வந்தால் பக்தி குறையும். எனவே கண்ணனை நினைத்து ஒன்றாக செயல்படணும். இதுதான் இந்த திருப்பாவை பாசுரம் 10 நமக்கு சொல்லும் அழகான செய்தியாகும். நாம் என்றும் சிறந்த மனிதனாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு வாழ்வில் பொறுமையுடன் இருப்போம், பொறுப்புடன் இருப்போம். மேலும் இது போன்ற அனைத்து பாசுரத்தின் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை நீங்கள் கேட்க வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.